சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை தொண்ணூறாம் சங்கீதம் பதினைந்தாவது வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். அமேன். ஒரு அருமையான ஜெபம். அமேன். மோசே செய்கிற ஒரு ஜெபம். தேவரீர் சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். உங்களுக்குடைய சிறுமையின் நாட்கள் நீங்கள் அனுபவித்து அனுபவித்திருப்பீங்க இல்லையா உங்கள் வாழ்க்கையில்? அந்த சிறுமையின் நாட்களுக்கு சரியாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அமேன். அடுத்ததாக பாருங்க, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும். அப்போ நீங்கள் துன்பத்தை சகித்து வந்த வருஷங்களை கர்த்தருடைய நினைவில் என்ன செய்திருக்கிறார்? வைத்திருக்கிறார். அதை அவர் கண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன், வருஷங்களை நன்மையால் முடிசூட்டுகிற தேவன், நீங்க துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் உங்களை மகிழ்ச்சியாக்கி உங்கள் துன்பங்களை இன்பமாக மாற்றி உங்களை மகிழ்ச்சியாக்குகிற நல்ல நாட்களுக்குள்ளாக தேவன் உங்களை நடத்த போகிறார். அமேன். அப்ப ஏன் ஆண்டவரை சிரமப்படுத்துனீங்க, ஏன் ஆண்டவரை துன்பத்தை கண்ட வருஷங்களை நாங்கள் கண்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா, யோசேப்புடைய வாழ்க்கையில நீங்க பார்த்தீங்கன்னா, யோசேப்பு எந்த தவறுமே செய்யாமல் இருந்தும் கூட தன்னுடைய சகோதரர்களால் குழியில போடப்பட்டார். அடுத்ததாக அவர் அடிமையாக எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டார். அந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரே சிறுமை. அடிமையாக கொண்டு போனால் என்ன இருக்கும் அந்த இடத்துல யோசிச்சு பாருங்களேன், சிறுமை தான் இருக்கும். அப்புறம் போத்திபார் வீட்டில் வேலை பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் மேலே வீண் பழி சாட்டப்பட்டு குற்றப்பழி சாட்டப்பட்டு அவர் சிறைச்சாலைக்குள்ளே கொண்டு போகப்பட்டார். அங்கும் சிறுமை. அடிமைப்பட்டிருந்த தேசத்துல சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு சிறுமை பார்த்தீங்களா அந்த இடத்துல, எவ்வளோ பெரிய ஒரு துன்பம் பார்த்தீங்களா அவருக்கு. ஆனால் கர்த்தர் என்ன தெரியுமா செய்தாரு? அவர் பதிமூன்று வருடங்கள் இப்படிப்பட்ட புடமிடுகிற பாதையில அவர் கடந்து போனாலும் அடுத்ததாக ஒரே நாள்ல கர்த்தர் என்ன செய்தார்? அவருக்கான தேவ திட்டத்தை நிறைவேற்றினார். அந்த தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக தேவன் யோசேப்பை இப்படி ஒரு பாதையில் என்ன செய்தார்? நடத்தினார். நடத்தி அடிமையை எகிப்தை ஆளுகை செய்கிற அதிபதியாக தேவன் மாற்றிவிட்டார். ஆமென். ஒரே நாள்ல அவருடைய துன்பம் காணாமல் போய்விட்டது. ஒரே நாள்ல அவருடைய சிறுமை மேன்மையாக மாறிவிட்டது. இதே போல ஒரு அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வேன் என்று இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். அவர் அடிமைப்பட்டு கஷ்டப்பட்ட நாட்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்று வருஷம்தான். ஆனால் அவர் அதிபதியாக வாழ்ந்த நாட்கள் எத்தனை நாட்கள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது வருடங்கள் எழுபது வருடங்கள் என்று சொல்லி அவர் வந்து வாழ்ந்து முடித்தார். கிட்டத்தட்ட எண்பது வருடங்கள். ஏன்னா நூற்றி பத்து வயதில் அவர் மரிக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். முப்பது வயதில் அவர் வந்து ஆளுநராக மாறுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆமென். அப்ப நீங்க பார்த்தீங்கன்னா கர்த்தர் பாருங்களேன், நம்ம துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு மேலாக என்ன செய்கிறார்? நம்மளை ஆசிர்வதிக்கிறார், நம்மளை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஒருவேளை உங்க வாழ்க்கை ஒரு கசப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கையாக, சிறுமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, அல்லது துன்பத்தை கண்டு கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கையாக இந்த நாட்களை நீங்கள் கழித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு நற்செய்தி ஒன்றை சொல்லுகிறார். யோசேப்பை போல உங்கள் சிறுமை சடுதியாக மேன்மையாய் மாறும். அடுத்ததாக உங்கள் துன்பம் இன்பமாக மாறி மகிழ்ச்சியான நாட்கள் உங்க வாழ்க்கையில வருகிறது. உங்க வாழ்க்கையில இருக்கிற கசப்பு மாறாவை போல கசப்பு மதுரமாக தேவனால் மாற்றப்படும் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வாக்குக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வாக்கின்படியே கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் இந்த நாளில் நீர் ஆசீர்வதிக்கிற உம்முடைய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற கசப்பு கசப்பான மாறா மதுரமாய் இயேசுவின் நாமத்துல மாறுவதாக, சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் மேன்மையாக மாறுவதாக, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே துன்பங்கள் எல்லாம் இன்பமாக மாற்றப்பட்டு அப்பா அவர்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு ஈடாக நீர் அவர்களை மகிழ பண்ணுவீராக, சரியாய் மகிழ்ச்சியாக்குவீராக. யோசேப்பு வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில இப்படி இப்படிப்பட்ட பாதைகளுக்குள்ள கடந்து போய் கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடப்பதாக, அற்புதங்கள் நடப்பதாக கர்த்தர் இந்த வார்த்தையை அப்படியே நிறைவேற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.